எல்லாரிடத்துலயும் ஒரு அன்பாக தான் பேசுவாங்க. ஆனா அவர்கள் ஆப்போசிட் பார்ட்டி பாத்தீங்கன்னா இவர்களை கடிந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவர்களை புரிஞ்சுக்காம அந்த ஒரு கடுமையான சொற்களை இவர்களிடம்தான் காட்டுவாங்க. அந்த கடுமையான சொற்களை தாங்கிக்க கூடிய ஒரு மனநிலையில இந்த கடகராசி என்பர்கள் இருக்கவே மாட்டாங்க.
ஒரு தன்
நம்பிக்கை பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஒரு சுயநலம் இல்லாது வாழக்கூடியவர்கள். அந்த தன்னம்பிக்கையை இழந்து இருப்பாங்க. சுயநலம் இல்லாது வாழும்போது அந்த ஒரு ஆஹ் தன்னம்பிக்கையை இழந்து நம்மளால இனிமே எதுவுமே செய்ய முடியாது போல இருக்கு அப்படின்ற அளவுக்கு இந்த கடகராசி என்பர்கள் ஒரு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு தெம்பில்லாத ஒரு வாழ்க்கையை சந்தித்த மாதிரி பயந்துட்டு இருந்த அந்த கடகராசி என்பர்கள் இப்ப துணிச்சலோட செயல்படுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும்.
இருப்பாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அதாவது உங்களுடைய புதிதாக திருமணமான வீட்லயும் சரி, உங் நீங்க உங்களுடைய பெற்றோர்கள் இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வாழ்க்கையை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும்.
காலகட்டம்
இந்த கடகராசி அன்பர்கள் இந்த கடனுடைய அளவை குறைக்கிறதுக்கும் அடுத்து வியாதிகள்ல இருந்து நிவாரணம் கிடைப்பதற்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா உலகெங்கும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ரம் அடைய போறார். பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் சனி வக்ரம் ஆகிறார். அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை எதிர்மறையாக மாற்றிக்கொள்கிறார். அதுதான் அந்த கிரகங்களினுடைய வக்ரத்தன்மை. எப்போதுமே நிழல் கிரகங்களாகப்பட்ட அந்த சாயா கிரகங்களாகப்பட்ட ராகு கேதுக்கள் எப்போதுமே வக்ரத்தன்மையோட இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு டயத்துல மாத்திரம் அந்த வக்ரத்தை பெறுகின்றன. இப்போ இந்த பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் வக்ரம் பெறுகின்ற அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்ப அடைகிறார் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி தான் அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாதங்களுக்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்கள், மாற்றங்கள் என்ன விதமான ஒரு இம்பாக்டா இந்த காலகட்டத்துல கொடுக்க போகுது. எல்லா ராசி என்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனது மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த வக்ரம்ன்றது அந்த அதிசாரம் பெறும்போது பின்னோக்கி நகர்கிறார். இப்போ ஒரு ராசியில இருக்கும்போது அந்த ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்தையா கடந்து செல்லும் போது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பின்னோக்கி மீண்டும் மறுபடியும் அந்த பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த வக்ரமாகக்கூடிய அந்த சனியினுடைய தன்மை. இப்போ இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த டயத்துல நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் நோட்டிபிகேஷனா வரும். கடகராசி என்பர்கள் பொதுவாகவே ஒரு பயந்த ஒரு சுபாவத்திலேயே இருப்பாங்க. எப்போதுமே ஒரு பயமான ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். அவர்களினுடைய மனதுல அடிக்கடி ஏதோ ஒரு பலவீனமான ஒரு எண்ணங்கள் வந்துட்டு வந்துட்டு போகும். அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரிடத்துலயும் ஒரு அன்பாக தான் பேசுவாங்க. ஆனா அவர்கள் ஆப்போசிட் பார்ட்டி பாத்தீங்கன்னா இவர்களை கடிந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவர்களை புரிஞ்சுக்காம அந்த ஒரு கடுமையான சொற்களை இவர்களிடம்தான் காட்டுவாங்க. அந்த கடுமையான சொற்களை தாங்கிக்க கூடிய ஒரு மனநிலையில இந்த கடகராசி என்பர்கள் இருக்கவே மாட்டாங்க. இப்போ எப்படி நமக்கு அந்த ஒரு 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 பெண் சம்பந்தப்பட்ட ஒரு ஆஹ் வீடியோ வந்ததோ, அதாவது ரிதன்யான்ற ஒரு பெண் அப்படின்றவங்க அந்த தற்கொலை சம்பவத்துக்கு ஆளாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் அந்த ஒரு ஒரு கடுமையான சொற்களை இவர்களால தாங்கவே முடியாது இந்த கடகராசி என்பர்கள்னால. அந்த அளவுக்கு ஒரு மனம் ஒரு ஆஹ் ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்கள் எப்போதுமே சில சம்பவங்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வக்ரம் ஆகிறார். இவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் டிராபேக்கா இருக்கும்ன்றதுதான் எல்லாருடைய ஒரு கருத்துக்களுமாகவே இருக்கும். ஆனா என்ன பொறுத்த மட்டுக்கும் இந்த ஒன்பதாம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய அந்த சனி பகவான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்களை மிக விரைவாக கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நிறைய பயப்படாதீங்க. ரொம்ப ஒரு போல்டா இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த கடகராசி என்பர்கள். அந்த ஒரு தன்னம்பிக்கை பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஒரு சுயநலம் இல்லாது வாழக்கூடியவர்கள். அந்த தன்னம்பிக்கையே இழந்து இருப்பாங்க. சுயநலம் இல்லாது வாழும்போது அந்த ஒரு ஆஹ் தன்னம்பிக்கையை இழந்து நம்மளால இனிமே எதுவுமே செய்ய முடியாது போல இருக்கு அப்படின்ற அளவுக்கு இந்த கடகராசி என்பர்கள் ஒரு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு தெம்பில்லாத ஒரு வாழ்க்கையை சந்தித்த மாதிரியே இருப்பாங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் மிக விரைவாக செயல்பட போகுது. இந்த நான்கரை மாதங்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய ஒரு நன்மைகளும் விரைவாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எப்போதுமே நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பாவ கிரகங்கள் வக்ரதன்மை அடையும் போது அது சுப பலன்களை தான் கொடுக்குமே ஒழிய தீய பலன்களை கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. அதே மாதிரிதான் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்கரத்தன்மை பெற பெறும்போது கண்டிப்பான ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், இதுவரைக்கும் நீங்க சந்திக்காத ஒரு நன்மைகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். திருமணம் ஆகாத நபர்களுக்கு கூட திருமணம் ஆகக்கூடிய ஒரு தருணம். தொழில் செய்ய முடியாது அப்படின்னு தன்னம்பிக்கையை இழந்தவர்கள்லாம் இந்த நான்கரை மாதத்துல மிக அருமையாக தொழில் செய்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த காலகட்டம் பெண்கள் பாத்தீங்கன்னா வெளியில சென்று தன்னால முடிந்த அளவுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். தன்னுடைய கணவரால ஏதோ ஒரு உடல் நலன் பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு, அவரால இனிமே வருமானம் ஈட்ட முடியாது அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல இந்த கடகராசி பெண்கள் அவங்களால ஒரு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தர முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை முழுமையாக வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சனி பகவான் இந்த கடகராசி என்பர்களுக்கு கலத்திராதிபதி. அடுத்து பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதியும் கூட. இந்த இரண்டு இடத்திற்கு சொந்தக்காரர் அந்த ஒன்பதாம் இடத்துல வீற்றிருக்கும் போது வக்ரத்தன்மை பெறும் போது இந்த கர இந்த காரகத்துவங்கள் எல்லாமே, இந்த பாவக பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு நேர்மறையாக செயல்பட போகுது. இது வரைக்கும் பயந்துட்டு இருந்த அந்த கடகராசி என்பர்கள் இப்ப துணிச்சலோட செயல்படுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அதாவது உங்களுடைய புதிதாக திருமணமான வீட்லயும் சரி, உங் நீங்க உங்களுடைய பெற்றோர்கள் இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வாழ்க்கையை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். முதல் திருமணம் நம்மளுக்கு பெரிய அளவுக்கு சக்சஸ கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணத்துல நல்ல ஒரு அமைப்பு உள்ள ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வாழ்க்கையின் மூலமாக உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் சரி, உங்களுடைய இல்லற வாழ்க்கையும் சரி, நல்ல ஒரு டெவலப் ஆகிறதுக்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கடகராசி என்பர்களுக்கு மூன்றாம் பார்வையாக சனி பகவான் உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்க போறார், வக்கர பார்வையாக பார்க்க போறார். அப்படி இருந்ததுன்னா இந்த தொழில்ல இருக்கக்கூடிய, நான் முதல்லயே சொன்ன மாதிரி தொழிலே செய்ய முடியாது என்னால அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள்லாம் இந்த காலகட்டத்துல தொழில் செய்து அபரிமிதமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த இதுதான் அந்த சனியினுடைய வக்ர பார்வை பதினோராம் இடத்துல விழும்போது மிக அபரிமிதமான ஒரு லாபங்கள், மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள், வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள், வெளிநாட்டுல உங்களுக்கு வேலை வாய்ப்பு அமைப்புகள், இது எல்லாமே பெற்று தர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல நீங்க மேற்படிப்பு போய் போயிருக்கிறீங்க அப்படின்னா அந்த மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு செலவுகள் குறையும். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த செலவுகளை விட இந்த நான்கரை மாதங்களுக்கு அந்த மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் குறைந்து உங்களுக்கு ஒரு பார்ட் டைமா ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்க போகுது. அந்த பார்ட் டைம் ஜாப் மூலமாக நீங்க உங்களால முடிஞ்ச ஒரு ஏர்னிங்ஸ வீட்டுக்கு அனுப்புறதுக்கு உண்டான ஒரு டைம். எப்படி பாருங்க, வருமானத்தை எப்படி எப்படிலாம் உங்களுக்கு கொடுக்கணுமோ அதை எல்லாத்தையுமே இந்த சனி பகவான் இந்த காலகட்டத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் அந்த சனியினுடைய வக்ர பார்வை உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் சொன்னது எப்போதும் போலதான் ஒரு இடமாற்றம் இருக்கும். அந்த இடமாற்றத்தினால உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். ஏற்கனவே நாங்க இடமாற்றம் பண்ணிட்டோம், இங்க வந்த இடத்துல எங்களுக்கு வேலை வாய்ப்புல மிகப்பெரிய சிக்கல்கள் கடந்த ஒரு மூன்று மாதத்திற்கு மேலாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த நான்கரை மாதத்துல அதுல இருந்து எல்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அந்த சூழ்நிலைகள் மாறக்கூடிய ஒரு நேரம். யார் யாரெல்லாம் உங்களுக்கு வெளியிடத்துல தொந்தரவுகள் கொடுக்குறாங்களோ அந்த தொந்தரவுகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு மிக அற்புத பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க போறார். இந்த காலகட்டம் அந்த சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தையும் வக்ர பார்வையாக பார்க்கிறார். இதனால உங்களுக்கு கடன், வியாதி, எதிரிகள் தொந்தரவுகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு தருணம். கடனை எப்படியாவது அடைச்சாகணும் அப்படின்ற ஒரு பெரும் முயற்சியில இறங்குவீங்க. அந்த முயற்சியில நல்ல வெற்றி கண்டு அடுத்து அந்த வெற்றிக்கு பின்னால ஒரு நல்ல ஒரு பெரிய வாழ்க்கையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த கடகராசி அன்பர்கள் இந்த கடனுடைய அளவை குறைக்கிறதுக்கும் அடுத்து வியாதிகள்ல இருந்து நிவாரணம் கிடைப்பதற்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா வாராகி அம்மனை வழிபாடு பண்ணணும். அப்படி இல்ல அப்படி வாராகி அம்மனை வழிபாடு பண்ண முடியாதவர்கள் பாத்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அம்மனை பிரார்த்தனை பண்ணணும். ராஜராஜேஸ்வரி பாத்தீங்கன்னா எப்போதுமே அந்த புலியினுடைய வாக வாகனத்துல இருக்கும். அந்த புலியினுடைய வாகனத்துல இருக்கக்கூடிய அந்த அம்மனை பிரார்த்தனை பண்ணும் போது எப்படிப்பட்ட எதிரிகளும் எப்படிப்பட்ட ஒரு வியாதிகளும் முழுமையாக குறையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு இருந்த அந்த வியாதிகளுக்கு கூட இப்போ முழுமையாக நிவாரணம்ன்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். ஒரு மறுஜன்மம் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு. நிறைய பேர் நிறைய வியாதிகள்னாலையும் கடன் பிரச்சனையினாலையும் நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே தீர்ந்து போயிடுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு மீண்டும் ஒரு ஜென்மத்தை, மீண்டும் ஒரு புதிய பிறவியை இந்த சனி வக்ரம் அடையும் போது கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. அதனால பயப்படவே வேண்டாம் கடகராசி என்பர்கள். இந்த தெய்வ வழிபாடு பிரார்த்தனை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல கேது திசை சனி புத்தி நடக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா கேது திசை உங்களுக்கு ஆஹ் கேது புத்தியே நடக்குது. அந்த சனி பகவானுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு தசா புத்திகள் நடக்கும் போது இந்த வக்ர சனி, கோச்சார வக்ர சனி எங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள், மாற்றங்கள், இம்பாக்ட் எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு கேக்குறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.